பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் பதினேழாவது பகுதி தமிழ் மகளிரின் சிறப்பு. அதில் தான் ராணி மங்கம்மாள் இடம்பெறாங்க. ஸோ அவங்கள பற்றி தான் பதினாறாவதாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பதினைந்து தமிழறிஞர்களை பற்றி எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுக்கான வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ராணி மங்கம்மாள் ராணி மங்கம்மாளை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை திரும்ப திரும்ப எல்லா கொஷின்லேயும் வந்து ரிப்பீட் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கொஷினும் ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய டாப்பிக்கை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டி எக்ஸாம்லேயும் ஒரே கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வின்னு பார்க்கலாம். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்று சொன்னவர் ராணி மங்கம்மாள். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தர்மம் சொன்னவங்க தான் ராணி மங்கம்மாள். இது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். சமய பொதுமை, அவங்களுக்கு விருப்பப்பட்ட கடவுளை அவங்க கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஆட்சியாளர் சொல்கிறது வந்து சிறந்த ஆட்சியாளருக்கான ஒரு தகுதி. எல்லாரையும் கட்டாயப்படுத்தாமல் அவங்களுக்கு என்ன சமயத்தை அவங்க விரும்புகிறாங்களோ அதை க கை கொள்ளலாம் அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த ராணி மங்கம்மாள். அது ரொம்ப சிறப்பான விஷயம். அவங்க ரெண்டு விஷயம் ராணி மங்கம்மாள் சமய பொதுமையை ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல என்ன அப்படின்னா மெல்லோ அப்படின்னு ஒரு பாதிரியார், ரெண்டாவது போசேத் அப்படிங்கிற ஒரு குரு, ரெண்டு பேர். மூ இந்த மெல்லோ அப்படிங்கிற பாதிரியாரை வந்து சிறை வச்சுருப்பாங்க, சமய சமய சார்ந்து சிறை வச்சுருப்பாங்க. அதை இவங்க வந்து விடுதலை பண்ணுறாங்க. ரெண்டாவது போசேத் அப்படிங்கிற குருவை தன்னுடைய அரசவைக்கு வரவேற்று விருந்துகள் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரையும் வந்து அவங்க சமய பொதுமையில் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இஸ்லாமியர்களுக்கு அந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்காக நிலங்கள்லாம் மா மானியங்கள் கொடுத்தாங்கன்னு கல்வெட்டு சொல்லுது. ஸோ இதுதான் இவங்களுடைய சமய பொதுமைக்கான மிக சிறந்த சான்று. அடுத்து ரெண்டாயிரத்தி மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாம்லேயும் ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாம்லேயும் கேட்ட கொஷின், மங்கம்மாள் அன்னசத்திரியம் கட்டிய இடம். அன்னச்சத்திரம் கட்டிய இடம் எங்கே அப்படின்னா மதுரையில் தான் ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ மதுரையில் தான் கட்டியிருப்பாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின். அடுத்தும் அதே அதே கேள்வி தான். ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னசத்திரம் உள்ள இடம். அவங்க மதுரை ஆட்சி பண்ணுறாங்க, அப்போ மதுரையில் தானே கட்டியிருப்பாங்க. ஸோ மதுரைங்கிறது தான் சரியான விடை. இந்த ம அவங்க அன்னச்சத்திரம் கட்டுறது, அதுக்கப்புறம் சாலைகள் அமைக்கிறது, குடிநீர் ஊருக்கு இப்போ ஊருக்கு ஒவ்வொரு பொதுமக்களுக்காக குடிநீர் குளங்கள், ஊருணி இதெல்லாம் திறக்கிறது, விலங்குகளுக்கு சாலை ஓரத்தில் நீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்குறது, இந்த மாதிரி சிறப்பான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமானது, இப்போ எல்லா கொஸ்டினும் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. ஒவ்வொருவரும் இந்த கொஸ்டின் ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. அன்னச்சத்திரம் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்களுடைய நெடுஞ்சாலை அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை, மங்கம்மாள் சாலைன்னு எதை சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் மதுரை டு கன்னியாகுமரி, மதுரை டு கன்னியாகுமரி. அப்போ மதுரை அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க ஆட்சி பண்ண பகுதி. அதனால் மதுரையிலேருந்து கன்னியாகுமரி போகிற ரோட்டுக்கு நெடுஞ்சாலைக்கு அவங்களுடைய பெயரை வச்சுருக்கோம். அதை மாற்றி கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோரில் கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த வெடு நெடுஞ்சாலைக்கு பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ராணி மங்கம்மாள் நெடுஞ்சாலை.
ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை கேட்டிருக்க கொஸ்டின். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ராணி மங்கம்மாளுடைய கணவர் சொக்கநாத நாயக்கர், அது வந்து சரிதான். மகன் வந்து முத்து வீரப்பன், அதுவும் சரிதான். மருமகள் பேர் கமலாம்பிகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. பேரன் பேர் வி விஜயரங்க சொக்கநாதன் கொடுத்துருக்காங்க, அது சரி. இதில் மருமகளுடைய பேர் வந்து தவறு. ஏன்னா அவங்களோட மருமகளுடைய பேர் வந்து சின்ன முத்தம்மாள் அப்படிங்கிறது தான் மருமகளுடைய பெயர். அப்போ இதில் முக்கியமான கேரக்டர்னால் இவங்க தான் ராணி. இந்த கேரக்டர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இவங்க கணவர் அவர் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் முத்து வீரப்பன் ஒரு ஏழு வருஷம் ஆட்சி பண்ணுவார், அவர் இறந்து போயிடுவார். அடுத்து மருமகள் சின்ன முத்தம்மாள் இறந்து போயிடுவாங்க. அடுத்து பேரன் விஜயரங்க சொக்கநாதனை வச்சு ஆட்சி பண்ணுவாங்க. இவங்க முக்கியமானவங்க. அதுக்கப்புறம் தளபதி முக்கியமானவர், நரசப்பையன் அப்படிங்கிற தளபதி. இவ்வளோ பேர் இவ்வளோ கேரக்டர் தான் ராணி மங்கம்மாள் கதையில் முக்கியமானவங்க. ஸோ இவங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்து கேட்டிருக்காங்க முத்து வீரப்பனுடைய ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் முத்து வீரப்பனுடைய ஆட்சி காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏழு ஆண்டு ஆட்சி பண்ணுவார். முத்து வீரப்பன் எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணுவார்னா வீரமாக முத்து முத்து ஏழு வருஷமாக ஆட்சி பண்ணுவார். முத்து ஆட்சி பண்ணதுக்கப்புறமா இறந்து போவார். எப்படி இறந்து போவார் அப்படின்னா அம்மை நோய் அம்மை நோய் தாக்குறதுனால இறந்து போவார். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ராணி மங்கம்மாள் ராணி மங்கம்மாள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன் தளபதி நரசப்பையன் தலைமையில் எதெல்லாம் போர் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு. முதல்ல திருவிதாங்கூர் போர். இந்த திருவிதாங்கூர் போரில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரி, ஏன்னா பொருந்தா கூற்று தான் கேட்டிருக்காங்க. இது சரிதான். ஏன் அப்படின்னா திருவிதாங்கூருடைய மன்னராக இருந்தவர் பேர் ரவி ரவிவர்மா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மதுரை நாயக்கர் ஆட்சிக்கு செய்ய செலுத்தக்கூடிய திரையை செலுத்த மாட்டார், அந்த வரி பொருளை செலுத்த மாட்டார். ரெண்டாவது கல்குளம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய நாயக்கர் படையை தாக்கி அழிப்பார். இந்த ரெண்டு வேலை செய்வார். ஒன்று திரை கொடுக்க மாட்டார், திரைனா அந்த வட்டி, அந்த அவங்களுக்கு செலுத்தக்கூடிய வரி, அந்த வரியும் கொடுக்க மாட்டார். ரெண்டாவது கல்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய நாயக்கர்களை தாக்குவார், அந்த நாயக்கர் படையை தாக்குவார். ஸோ இதனால தான் என்ன செய்வாங்க, ராணி மங்கம்மாள் தன்னுடைய படைத்தளபதி ந நரசப்பனுடைய தலைமையில் ஒரு படையை அனுப்புவாங்க. அந்த படை போய் அவங்கள ஜெயிச்சு இந்த வெற்றியை கொடுக்கும். நிறையா பொருள் பொருள் எல்லாத்தையும் அங்கேருந்து இந்த போரில் ஜெயிச்சு கொண்டு வருவாங்க. இது முதல் போர். ரெண்டாவது முக்கியமான போர் என்னென்னா தஞ்சை போர். தஞ்சையில் இருக்கக்கூடிய மன்னர் ஷாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னா இங்கே மதுரையோட ஆட்சி பகுதி சிலவத்தை கைப்பற்றிக்கிடுவார். அவரும் இதே மாதிரி நாயக்கர் ஆட்சி பகுதியை சிலவத்தை வென்று கைப்பற்றுவார். கைப்பற்றினதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தளபதி நரசப்பையனுடைய தலைமையில் அனுப்புவார். அவர் என்ன பண்ணுவார், தோற்கடிச்சிருவார். ஷாஜியை தோற்கடித்த உடனே அங்கே அமைச்சராக இருக்கக்கூடிய, தஞ்சையோட அமைச்சராக இருக்கக்கூடிய பாலாஜி பண்டிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் என்ன பண்ணுவார், பல பொருட்களை கொடுத்து சமாதானம் பண்ணி அனுப்புவார். ஸோ அதுவும் வெற்றி தான். இந்த ரெண்டுமே அவங்களுக்கு வெற்றி தான். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா மைசூர் மன்னன் பேர் என்ன அப்படின்னா சிக்க தேவராயன். சிக்க தேவராயன் அப்படிங்கிறவர் என்ன என்ன பண்ணுவார் அப்படின்னா காவிரி குறுக்க வந்து அணை கட்டுவார். அந்த அணை கட்டினோடனே மைசூர் மேலே பகை இருந்தால் கூட திரும்ப என்ன செய்வாங்க, அவங்க கூட சேர்ந்து இந்த இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எதிர்ப்பு தெரிவித்து சாரி தஞ்சை தஞ்சை மன்னருடைய பகையை மறந்து மைசூர் மன்னருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தான் தஞ்சைக்கும் மதுரையும் சேர்ந்து ஒரு கூட்டுப்படை, ஏன்னா அங்கே காவிரி அணை கட்டினா தஞ்சைக்கு தண்ணீர் வராது. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டுப்படை உருவாக்குவாங்க. இப்போ போருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆயிரும் அப்படின்னா, பயங்கர மழை பெஞ்சோடனே இந்த சிக்கதேவராயன் கட்டின காவிரியில் கட்டின அணை வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ அதனால் அவங்க அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். அந்த படை வந்து போர் செய்யாமலே வெற்றி பெறும். ஸோ இது மூன்றுமே வந்து சரிதான். கடைசியாக முகலாயரோடு போரிட்டு வென்றார் அப்படிங்கிறது தவறு. முகலாயர்களோட எந்த சண்டையும் அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் பொருந்தாது அப்படிங்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க, நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ராணி மங்கம்மாள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க, தென்னநா தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். ஸோ இதில் தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து வேலுநாச்சியார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. வேலுநாச்சியாருக்கு இந்த ராணி மங்கம்மாளுக்குரிய வரி தான் அது. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி அப்படின்னா அது ராணி மங்கம்மாள் அவங்க தான். ஸோ இதுதான் ராணி மங்கம்மாளை பற்றி கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ இந்த கேள்வி வந்து நம்ம வந்து வேலுநாச்சியாரை சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் தென்னாட்டை தன்னந்தனியாக ஆண்ட பெண்ணரசி அப்படின்னு கேட்டால் ராணி மங்கம்மாள் தான். ஏன்னா முதல்ல கணவர் இறந்துருவார், அதுக்கப்புறம் ப பையன் இறந்துருவான், மருமகள் இறந்துருவா, மா ப பேரன் வந்து சின்ன பையனாக இருப்பான். ஸோ அவங்க தான் முழுக்க முழுக்க ஆட்சி பண்ணுவாங்க. இப்போ ராணி மங்கம்மாளுடைய பாடம் வந்து ஓல்டு நைன்த்து புக்கில் இருக்குது. ஸோ புது புக்கில் இல்லை, பழைய புக்கில் இருக்குது. ஒரே ஒரு பாடம் தான். அந்த ஒரு பாடம் படிச்சிங்கன்னா இப்போ இதில் கிட்டத்தட்ட பதினோரு கொஷின் கேட்டிருக்காங்க. பெரும்பாலும் குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின்ஸாக தான் இருக்குது. அப்போ அந்த பாடத்தை படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். சின்ன பாடம் தான், நீங்கள் ரீட் பண்ணி விட்டிங்கனாலே இவ்வளோ தான் டாபிக். அதில் பார்த்தோம் அப்படின்னா இது அவங்களுடைய முக்கியமான பாடல் வரி. இந்த ரெண்டும் இந்த இந்த பாடல் வரி முக்கியமான ஒரு பாடல் வரி. சரி, பாடல் வரியை அவங்க சொன்ன கருத்து சமய பொதுமையை உணர்த்துற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதை ரெண்டு தரம் கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்க அன்னச்சத்திரம் கட்டினது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலையை பற்றி ரெண்டு நேரம் கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்களுடைய பையன் அந்த அவங்களுடைய கணவர் இது தொடர்பாக ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டாப்பிக்கில் முழு மதிப்பெண் பெறலாம்.